என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நான்கு எட்டை வாசித்து பாருங்கள். சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறார், சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தாங்க பண்ணுகிறீர். ஆமே சொல்லுங்களேன். இன்னைக்கு எத்தனையோ பேர் சமாதானம் இல்லாமல் நித்திரை செய்து கொண்டிருக்கிறார்கள். சமாதானம் இல்லாமல் தன் உறக்கத்தில் இருக்கிறார்கள். என் அன்புக்குரியவர்களே, ஆனால் கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கென்று ஒரு விசேஷித்த ஒரு சமாதானத்தை அவர் வைத்திருக்கிறார். ஆமை சொல்லுங்களேன். இந்த உலகம் கொடுக்கக்கூடாத ஒரு சமாதானத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சமாதானத்தை கர்த்தர் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் கர்த்தர் கொடுத்து உங்களை சமாதானத்தோடு கூட அவர் தாங்கி நடத்துவார். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து ஒரு நிறைவான சமாதானத்தை கொடுத்து உங்களை சுகமாய் தாங்க பண்ணுவார். ஆமை சொல்லுங்களேன். சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார், ஆண்டவர் என்னை சுகமாய் தாங்க பண்ணுவார். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையுடைய வேலையிலும் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் ஊழியத்தின் பாதையிலும் எந்த ஒரு பிரச்சனை இல்லாதபடிக்கு கர்த்தர் உங்களை சுகமாய் தாங்க பண்ணுவார். சுற்றில் இருக்கிற சத்துருக்களுக்கு நீங்களாக்கி கர்த்தர் உங்களை சுகமாய் தாங்க பண்ணுவார். எல்லா தீமைகளுக்கு விலக்கி கர்த்தர் உங்களை சுகமாய் தாங்க பண்ணுவார். சத்துருவின் அரண்கள் உங்களை தொடக்கூடாதபடிக்கு கர்த்தர் உங்களை சுகமாய் தாங்க பண்ணுவார். உடைய குடும்பத்திலே கர்த்தர் உன்னை சுகமாய் தாங்க பண்ணுவார். உங்களை எதிரிட்டு வருகிறவர்களுக்கு முன்பதாய் கர்த்தர் உங்களை சுகமாய் தாங்க பண்ணுவார். எல்லா விதத்திலும் கர்த்தர் உங்களை சுகமாய் தாங்க பண்ணி என் தேவன் உங்களை நடத்த வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆமை சொல்லுங்களேன். என் ஆண்டவர் உங்களை எல்லா விதத்திலும் சுகமாய் தாங்க பண்ணி உங்களை நடத்தி செல்வார். எதை குறித்தும் நீங்கள் கவலைப்படாதிருங்கள். சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறது போல, ஆண்டவரே என்னை சுகமாய் தாங்க பண்ணுவீர் என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட அறிக்கையிடுங்க. அந்த நாள் முழுவதிலும் கர்த்தர் உங்களை சுகமாய் தாங்குவது மட்டுமல்ல, இந்த பூமியில் இருக்கிற ஒவ்வொரு நாட்களிலும் கர்த்தர் உங்களையும் என்னையும் அவர் சுகமாய் தாங்க பண்ணி நேர்த்தியான பாதைகளை நடத்தி உங்களை ஆசீர்வதிப்பார். செபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பாமை ஸ்தோத்திரிக்கிறேன். சமாதானத்தோடு கூட நான் படுக்கையில் நித்திரை செய்வேன், கர்த்தர் ஒருவரே என்னை சுகமாய் தாங்க பண்ணுவார் என்று சொல்லி சங்கீதக்காரன் தாவீது உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தியது போல இந்த காலை வேளையிலே கூட இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் தேவன் ஒரு நிறைவான ஒரு சமாதானத்தை கொடுத்தருளும் ஆண்டவரே. சமாதானம் இல்லாமல் தவிக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் உம்முடைய சமாதானத்தை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை சுகமாய் தாங்க பண்ண போவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் எதை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், பிரச்சனைகளை குறித்து, தேவைகளை குறித்து, என்னென்ன காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ அத்தனை கவலை கர்த்தர் எடுத்துப்பட்டு சுகமாய் தாங்க பண்ணி தேவன் நடத்த வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். என் ஆண்டவர் அப்படி செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுது கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை சுகமாய் தாங்க பண்ணி உம்முடைய பிள்ளைகளை நேர்த்தியான பாதைகளிலே கர்த்தர் வழிநடத்துவதற்காக கோடா கோடி நன்றி சுவாமி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, என் ஆண்டவர் தம்முடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுத்து உங்களை சுகமாய் தாங்க பண்ணி உங்களை வழிநடத்துவார். God bless you.